கேஎஸ் கேட்டல் ஃபார்ம் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு அஞ்சு விற்பனை பதிவுங்க. ஜெட் பிளாக் காரி காலக்கண்ணுங்க, ஒரு செவலை காலக்கண்ணுங்க. அதுவாக வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீச்சில் ஒரிஜினல் பியூர் ப்ரீடு குவாலிட்டியை சேர்ந்த ரெண்டு காங்கிரீச் கன்று, கெடாரி கண்ணுங்க. ஒரு டாப் கிளாஸான ஒரு மயில கன்று, காலக்கண்ணுங்க. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பதிவில் முழுமையாக கேட்டுட்டு என்ன விவரங்கள் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் பார்க்குற காரி கண்ணுனாலும் நல்ல டாப்பான கண்ணுங்க. தாடகொடி இல்லை, பின்மாட்டில் நல்ல குவாலிட்டி, நைஸ் குவாலிட்டி இல்லைங்க. கொம்பு தலையில் நல்ல நந்த சிலையாட்டு இருக்கக்கூடிய கன்று, நல்ல ப்ரீடு குவாலிட்டியான காங்கேயம் கண்ணுங்க. காரி காலக்கண்ணுங்க, கிடாரி காரி காலக்கண்ணுங்க. கண்ணுக்கு சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. அழகு லட்சணத்தில் நல்ல ஜெட் பிளாக்கில் தாடகொடி இல்லாமல் நல்ல கொம்பு தலையில் நந்த சிலையாட்டு இருக்கக்கூடிய கன்று, நல்லா டாப்பாக வரக்கூடிய கண்ணுங்க. ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கன்று, காரி கண்ணுங்க. பின் தொடையில் மட்டும் வால் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா லேசான சின்னதாக ஒரு மச்சம் இருக்குங்க. அது வலது பக்கம் மச்சம் இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான இது பிடிக்கும். அது யாருக்கு எது பிடிக்குதோ பார்த்து வாங்கிக்கலாமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு குவாலிட்டியில் டாப்பான குவாலிட்டி. தாடை ரொம்ப அருந்தாடைங்க. தொப்புள் கூடி சுத்தமாக இல்லை. கால் வலுவு, அந்த கால் குழாம் அமைப்பு, கைகால் ஊக்கம், திருவு குழம்பு இல்லாமல் மாடு குதிரை குட்டியாட்டு இருக்கக்கூடிய கன்று. ஜெட் பிளாக்காக வரக்கூடிய ஏழு எட்டு மாதமான சுழி சுத்தமான கண்ணுங்க. ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கன்று, காரி கால கண்ணுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நம்ம கண்ணுக்கு வயது எட்டு மாதம் அப்படின்னு சொல்கிறோமுங்க. அந்த எட்டு மாதம்னா அந்த எட்டு மாதத்துக்கு உண்டான வளர்ச்சி தான் இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறத விட பெருசாக இருக்குது, சின்னதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கருத்துக்கள் தெரிவிக்கிறாங்க. அது வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கும் சின்னதாகவும் தெரியலாம், பெரிய கன்று பெருசாக சின்னதாகவும் தெரியலாம், சின்ன கன்று பெருசாகவும் தெரியலாம். அதை வந்து நம்ம கணிச்சு தான் நம்ம மாடு வாங்கிக்கணுமே தவிர மற்றபடி எந்த குழப்பத்துக்கும் நீங்கள் போக வேண்டியது இல்லைங்க. தெளிவான கன்று, எட்டு மாதமான கன்று, ஒரு சுழி சுத்தமான கன்றுங்க. ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கன்று, தொப்புள் கொடி இல்லை, தாடை இல்லை, நந்த சிலையாட்டு இருக்கும். கண்ணை பொறுத்தளவுக்கு நாளைக்கு வளர்த்தணும்னாலும் நல்லா குவாலிட்டியில் அழகு லட்சணத்தில் சிறந்த கண்ணாக இருக்குங்க. துடிப்பு, படபடப்பு, சுறுசுறுப்பு அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லவே வேண்டியது இல்லைங்க. வாயில் மப்பு கூட்டணும்னா போதும், படபடப்பு சுறுசுறுப்பு எல்லாமே தெளிவாக இருக்குது. கண்ணுக்கு விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. கண்ணு குவாலிட்டியில் நல்ல சிறந்த கண்ணாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. நேரில் வர்றவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்துக்கலாமுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க, பத்தாவது கிலோமீட்டரில். எங்கேருந்து நாங்கள் மாடுகள் கன்றுகள் வாங்கினாலும் மேற்கு சைடு வாங்கினீங்கன்னா பொங்கலூர்லேருந்து என்ன வாடகை தொகை வருமோ அதே வாடகை தொகையை ஜாயிண்ட் வாடகையில் போட்டு அனு அனுப்பிச்சி கொடுத்துருவோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து வருது அப்படிங்கிறக்க வாடகை எச்சு வரும் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்க வேண்டாமுங்க. சுழி சுத்தமான கன்று, தெளிவான கன்று, ஜெட் பிளாக் வரக்கூடிய கன்று, நந்து சிலையாட்டு இருக்கும். விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய். நல்ல முகத்தில் நல்ல முறப்பான முகமுங்க. கண்ணாமொழியில் பெருவட்டான கண்ணாமொழி, கண்ணு குவாலிட்டியில் சிறந்த கண்ணாக இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
வீடியோ பதிவில் ரெண்டாவதாக நம்ம வண்டியிலேருந்து இறக்க போகிற கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு கோடி உயரத்தில் கன்று வேணும்னு கேட்குறவங்களுக்கு ஒரு செவலை கன்று கொண்டு வந்திருக்கிறோம். தொப்புள் கொடி இறக்கம் இல்லைங்க. பின் மாடு நல்ல வால் சன்னம், புறமாடு ஏற்றம், சிறுங்கடவு இல்லைங்க. அடிவேறு தொங்காமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், நல்ல சட்டத்தில் குவாலிட்டியில் முன்தாடையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசான முன்தாடையோடு இருக்குதுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா காயடிச்சு காது வாட்டணும்னு அந்த தாடையை சுத்தமாக வற்றிடும். அந்தளவுக்கு நல்லா நைஸ் குவாலிட்டியாக இருக்குது. கன்று நல்லா ஒற்றை நாடியில் நல்ல பெருங்கூட்டு மாடை வர சே வந்து சேரக்கூடிய கன்று. கன்று வயது பன்னெண்டு கோடி உயரம் இருக்குதுங்க. கண்ணுக்கு வயது ஒரு பதினோரு மாதம் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவான சுழி சுத்தமாக இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். திமிழ் நல்ல திமிழ் அமைப்பு இருக்கும். முகத்தில் கட்டை மூஞ்சி, சுழி சுத்தம், கைகால் ஊக்கம், குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் கன்று சிறுங்கடவு இல்லைங்க. நல்ல வாய்க்கடை சேரக்கூடிய கன்று. குழாம்புனாலும் தெளிவான குழாம்பு பச்சையில் தெளிவான கண்ணை வந்து சேரக்கூடிய கன்றுங்க. நெத்திக்குழி கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறப்பான முகத்தில் கட்டை மூஞ்சியில் இருக்கக்கூடிய கன்றுங்க. நைஸ் குவாலிட்டி, நல்ல தெளிவான நைஸ் குவாலிட்டி இருக்கக்கூடிய கன்றுங்க. வாழை இருக்கும். மற்றபடி பற்கள் எட்டு பற்கள் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. தோல் நைஸ்லேருந்து மற்றபடி மாடு நெட்டு வெட்டிலேருந்து எல்லா பொறுப்புகளும் இருக்கும். அதே மாதிரி சுறுசுறுப்பு படபடப்பு அப்படிங்கிறது நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். பெருவெட்டு நல்ல பெருவெட்டாக வந்து சேருங்க. மாடு நல்லா நடமாடுன்னு சொல்லாமுங்க. வண்டியிலாம் நாளைக்கு பிடிச்சிட்டோம்னா நடையில் பட்டை கழட்டி போட நல்ல நடையில் குழாம்பு சுத்தத்தோட கையால் ஊக்கத்தோட நல்ல கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. காயடிச்சு காது வாட்டி விட்டோம்னா கன்று இன்னுமே பார்க்குறதுக்கு நல்லா அருமையாக பெருங்கூட்டு மாட்டில் தெளிவான மாடாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஒம்பது ஐநூறுங்க. பன்னெண்டு கோடி உயரம் இருக்கும். கண்ணுக்கு பதினோரு மாதம் வயது இருக்குது. குழாம்பு கையால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குது. கால் கருப்பு, தொப்புள் கொடி இல்லைங்க. மற்றபடி தோல் நைஸு நல்ல தோல் நைஸில் இருக்கும். பெருவெட்டும் நல்ல பெருவெட்டம் வந்து சேரும். விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வீடியோவில் மூணாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிற கன்றுங்க ஒரு பியூர் காங்கிரேஜ் பிரீடை சேர்ந்த கன்று. சுழி சுத்தமான கன்றுங்க. காங்கிரேஜ் கன்று, கிடாரி கன்றுங்க. தாய்மாடும் நல்ல பிரீடு குவாலிட்டிங்க. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு எங்கே கிடச்சது அப்படின்னு வந்து ஒரு சிலர் கேட்குறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுகள் வாங்குறதுக்கு அப்படின்னு ஒரு சில சந்தைகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து கோபியிலேருந்து இன்றைக்கி வந்து கொண்டு வந்திருந்தாங்க. கோபியில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ இயற்கை விவசாயத்துக்காக வந்து மாடுகள் நிறைய வந்து பஞ்சாப் குஜராத்தில் வந்து வாங்கிட்டு வந்து எல்லாம் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வச்சுருந்தாங்க. இந்த தாய் மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இளம் சனையாக வாங்கிட்டு வந்த மாடுங்க. கண்ணுக்கு வயது ஏழு மாதம் ஆகுது. சுழி சுத்தம், நல்ல பிரீடு குவாலிட்டிங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வண்டியிலேருந்து இறக்கி அப்படியே கழுவி விட்ருக்குறோங்க. கொஞ்சம் எல்லாம் அழுக்கு பிடிச்சி கிடந்தது, சாணி இதெல்லாம் அப்படியே இருந்ததுங்க. மாட்டு கூட நிறையா அப்படியே வந்தங்காட்டி நல்லா கழுவி விட்டங்காட்டி உங்களுக்கு நல்லா லேசாக அந்த ஈரப்பதமாக தெரியும். கண்ணு கன்று நல்ல குவாலிட்டிங்க, ரெட்டத்திமல் அமைப்பு இருக்குது. காங்கிரேஜ்னால் அந்த ஒரிஜினல் காங்கிரேஜ் ப்ரீடு கன்று அப்படிங்கிறது இதுதானுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. தொப்புள் கொடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மேலேருந்து மடியிலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே தொப்புள் அவ்வளோ ஒரு நரம்போட தொப்புள் இருக்குது. உங்களுக்கு மடிகாம்பு சுத்தம், ப்ரீடு குவாலிட்டி, கட்டை மூஞ்சி, ரெட்டத்திமல் அமைப்பு, காது பெருசு இல்லைங்க. நல்லா பியூர் ஒயிட்டாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. காங்கிரேஜ் கன்று, கெடாரி கன்று. அழகு லட்சணத்தில் நல்ல அழகு லட்சணமாக வந்து சேருங்க. வயது ஏழு மாதம், சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. கைகால் ஊக்கம், வாலிறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குது. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல குவாலிட்டியில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழி நம்ம காங்கேய மாடலுக்கு எப்படி பார்த்து வாங்குவோமோ அதே மாதிரி தெளிவாக நம்ம பார்த்து வாங்கியிருக்கிறோம். இந்த மாதிரி ப்ரீடுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில், இந்த மாதிரி ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில் ஏதாவது வந்ததுன்னா நீங்கள் வேணும்னு நினைக்கிறவங்க பார்த்து வாங்கிக்கிங்க. விலையில் ரெண்டு ஒன்று முன்னையே பண்ணியும். ஏன்னா இந்த ப்ரீடு வேணும், இந்த குவாலிட்டியில் தான் கண் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் பஞ்சாபோ குஜராத்தோ அந்த வடநாடுகளுக்கு போனால் தான் இந்த மாதிரி ப்ரீடு ஒரிஜினலாக எடுத்துகிட்டு வர முடியும். அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலவுகள் அதிகமாகும். இந்த கண்ணெல்லாம் வந்து நம்ம போட்டிருக்கிற விலைக்கே நீங்கள் அங்கே வாங்க முடியாது. இதெல்லாம் பார்த்து புரிஞ்சவங்க இந்த மாதிரி கன்றுகள் வரும்போது பார்த்து எடுக்கிறவங்க டக்குன்னு எடுத்துக்கங்க. இந்த கண்ணையெல்லாம் பொறுத்தளவுக்கு நீங்கள் விலை பேரமே பேச வேண்டியது இல்லைங்க. நம்மளும் வாங்கியிருக்கிறோம், ஒரு மூணு ரூபா நாலு ரூபா கிடைச்சா கண்ணை கொடுத்துருவோம். அந்த கண்டிஷனில் தான் விலை போட்டிருக்கிறோமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல குவாலிட்டி, சிறப்பான கன்று. கண்ணுக்கு வயது ஏழு மாதம், அழகு லட்சணத்தில் சிறந்த கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டு ஒன்று மூணு பின்ன விலை வச்சு தானுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நம்ம ஊரில் இந்த மாதிரி கன்று நம்ம தேடும்போது வாங்க முடியாது. ஏன்னா நம்ம சந்தையிலுக்கோ இதுக்குன்னு ஒரு இடத்துக்கோ போய் நம்ம வாங்குறதில்ல. அங்கங்கே சொல்லி வச்சுருக்கிறோம். ஏதாவது தெரிஞ்ச இடத்துல போன இடத்துல வந்த இடத்துல பழைய கஸ்டமர் மூலிமா அந்த மாதிரி இல்லை சந்தைகளுக்கும் எங்கேயோ ஒன்று ரெண்டு வந்ததுன்னா நம்ம எடுத்துகிட்டு வரோமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. குவாலிட்டியில் சிறந்த கன்றுங்க. வீடியோ பதிவில் நாலாவது இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மயிலக்கண்ணில் நல்ல டாப்பான உடம்பு, கையால் ஊக்கமுங்க, சுழி சுத்தம், நல்ல நெட்டு நீளம், நல்ல கால் கருப்போட நல்ல சிட் சிட்டாட்டு குதிரை குட்டி ஏற்றக்கூடிய கன்று. ஒரு மயிலக்கன்று, காலக்கண்ணுங்க. வயது ஒரு ஒம்பது மாதம் இருக்கும். உயரம் அப்படிங்கிறது ஒரு பதினோரு படி அனுசரித்து வரும். நல்ல வால் எடுத்து ஓடக்கூடிய அளவுக்கு நல்ல சுறுசுறுப்பு படபடப்பு இருக்குதுங்க. தோல் நைஸு, தாடை அருந்தாடையில், நீளத்தில் நெட்டில், ரெட்டநாடி உடம்புலைங்க, திமிழ் அமைப்பில் நல்ல நெடுகமான கழுத்து நீளத்தோடைங்க, நல்ல சட்டத்தோடு இருக்கக்கூடிய கன்று. டாப்பான கன்றுங்க. ஒரு மயிலக்கன்று, காலக்கண்ணுங்க. வயது ஒம்பது மாதம் ஆச்சுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. நடையில் அந்த நடக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழை லேசாக நெளிச்சு தூக்கிட்டு தான் நடக்கும். நல்லா சுறுசுறுப்பு படபடப்பு, நல்லா விளையாட்டுத்தனம், எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. கண்ணாமொழி நல்லா தெளிவான கண்ணாமொழிங்க. எட்டு டு ஒம்பது மாதமான மயிலக்கன்று, காலக்கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்கிறோமுங்க. எல்லாமே வந்து நார்மலான ரேட்டு தான் போட்டிருக்கிறோம். ஹை ரேட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் போடுறதில்ல. டெய்லியும் விற்பனை பதிவு போடுறோமுங்க. டெய்லியும் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் அனுசரித்து போட்டு விற்பனை செஞ்சு கொடுத்துட்ருக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகையும் எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் பண்ணித்தரோம். இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல கண்ணாக வந்து சேருங்க. நல்லா தோல் நைஸு, தோல் சுத்தம் எல்லாமே இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிக்கிறோம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம்.
வீடியோ பதிவில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற கன்று வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பத்து டு பதினோரு மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. காங்கிரீஜ் கன்று, கிடாரி கன்று. இது எல்லாமே வந்து நம்ம கோபியில் ஒரு பண்ணையில் இருந்த கன்று தானுங்க. கன்று எல்லாமே ப்ரீட் குவாலிட்டியான மாட்டுக்கு பிறந்த கன்றுகள். இதோட தாய் மாடுகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியாவிலேருந்து கொண்டு வந்த மாடுகள் தான். உங்களுக்கு இதை பற்றி பெருசாக நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. அந்த வட இந்தியா கிராஸ் ப்ரீடுக்கும் ஒரிஜினல் ப்ரீடுக்கும் தெளிவாக பார்த்து வாங்குறவங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இந்த கன்று பொறுத்தளவுக்கு நல்ல சுழி சுத்தம்ங்க. மற்றபடி ப்ரீடு குவாலிட்டி இருக்குது, கொம்புதலை இருக்குது. இது காங்கிரீஜ் கன்றுங்க, கிடாரி கன்று. வயது பதினோரு மாதம் ஆகுது. நல்லா சுத்தம் இருக்குமுங்க. இதுவும் நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்று, கிடாரி கன்று. நல்ல அழகு லட்சணத்தில் தெளிவான கண்ணாக தோல் நைஸில் வந்து சேருங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா லேசான வாடல் பதம். மற்றபடி தீவனம் வாய்க்கடிசு காலையிலே வந்து பார்த்திங்கன்னா வயிறு ஃபுல்லாக நம்பி இருக்குதுங்க. வந்ததே ஒரு பக்கெட்டில் வந்து தவிடு வச்சுருந்தா அது அப்படியே குடிச்சிருச்சு. நல்லா வாய் கடிச்சு இருக்குதுங்க. கொண்டாய் வளர்த்துறவங்களுக்கு தெளிவான மாடாயிருங்க. நம்ம மீண்டும் இந்த ப்ரீடு குவாலிட்டியை பற்றி நம்ம சொல்கிறது, இந்த கன்று தான் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பதிவுகளை பார்த்து நீங்கள் டக்குன்னு வாங்கிக்கலாம். ஏன்னா இதுக்குன்னு ஒரு இடத்துக்கு நம்ம போய் ஒரு ஐம்பது கன்று வரும், முப்பது கன்று வரும்னு போய் வாங்க முடியாது. இப்போல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹெச்எஃப் வாங்கணும், ஜெர்சி கன்று வாங்கணும் அப்படின்னா அதுக்குன்னு நிறைய சந்தைகள் இருக்குது. போனோம்னா அங்கே வந்து ஒரு ஐம்பது கன்று நூறு கன்றுகள் மாடுகள் இருக்கும். அதை செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நம்ம காங்கேயம் மாடுகளுக்கும் சரி, இந்த காங்கிரஸ் தார்ப்பாக இருக்கிற அந்த வட இந்திய மாடுகளுக்கும் சரி, இதுக்குன்னு ஒரு சந்தை அப்படிங்கிறது போனால் ஒரு ஐம்பது உருப்படி நூறு உருப்படி வரும், அதை போய் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. நம்மளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் இது கிடைக்கிறது இல்லைங்க. ஏதாவது வியாபாரி நண்பர்கள் இல்லை சந்தைக்கு கொண்டு வரவங்க ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் மூலிமா பழக்கம் இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணை இருக்குது, பண்ணையில் வந்து ஒரு நாலஞ்சு கன்று கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடத்துல போய் பார்த்தோம்னாலும் அந்த ரெண்டு ஒரு நாலு ரெண்டு கன்று மூணு கன்று இருக்கும். ஒரு அஞ்சு கன்று இருந்ததுன்னா அதில் ரெண்டு கன்று மூணு கன்று சுழியாக இருக்கும். அதில் ஒன்று ரெண்டு தான் தேரும். அந்த ஒன்று ரெண்டை செலக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரதும் ஒரு பெரிய விஷயம் தானுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காங்கேயம் மாடலுக்கு உண்டான சுழி எப்படி தெளிவாக இருக்குமோ அதே மாதிரி சுழி சுத்தமாக இருக்குது. இது பதினோரு மாதம் ஆன கன்றுங்க, காங்கிரீஜ் கன்று. நல்லா டாப் குவாலிட்டியான கண்ணை மாடாக வந்து சேருங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட்டில் தான் வருங்க. அந்த இருந்த இடத்துல வந்து அந்த தென்னந்தோப்புக்குள்ளே அந்த செட்டுக்குள்ளேயே இருந்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா லேசாக உடம்புல வந்து அங்கங்கே அந்த பியூர் ஒயிட் இல்லாமல் அந்த பிளாக் சைடு கருமுடிகள் இருக்குங்க. இதெல்லாம் பூச்சி மாத்திரை போட்டு வாரத்தில் ஒரு நாள் கழுவி விட்டோம் அப்படின்னா தெளிவாக பியூர் வெண்மையாக அந்த அடிப்பகுதியில் தாடையில் இருக்கிற மாதிரியும் அடிவயிற்றில் இருக்கிற மாதிரியும் கால் பகுதியில் இருக்கிற மாதிரியும் பியூர் ஒயிட்டில் வந்து சேர்ந்துருங்க. கண்ணு குவாலிட்டி. விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.